ஐந்தாம் எக்காளம் ஊதப்படும் பொழுது ஆண்டவர் வெட்டுக்கிளிக்கு கட்டளையிட்டார். வெளிப்படுத்தின சுவிசேஷ புஸ்தகத்திலே அதனுடைய 9வது அதிகாரம் ஐந்தாம் தூதன் எக்காளத்தை ஊதின பொழுது ஆண்டவர் வெட்டுக்கிளிகளை ஆண்டவர் வரப்பண்ணினார். மூன்றாவது வசனத்திலே அந்த புகையிலிருந்து வெட்டுக்கிளிகள் புறப்பட்டு பூமியின் மேல் வந்தது. ஆண்டவர் வெட்டுக்கிளிகளுக்கு கட்டளையிடுறாரு, நீ வெட்டுக்கிளிகள் எல்லாம் போங்கன்னு சொல்லிட்டு. இந்த வெட்டுக்கிளிகள் என்ன செய்யும்? இந்த வெட்டுக்கிளிகளுடைய செயல், வெட்டுக்கிளியுடைய நோக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னா, பச்சை பசேர் என்று இருக்கிற அந்த செடிகளை நறுக்கி போடுவதுதான் அந்த வெட்டுக்கிளியோட வேலை. இந்த பச்சை பசேர்னு எங்கெல்லாம் இருக்குதோ, ஒரு தாவரம் இருக்குதோ, உள்ள ஒரு செடி இருக்குதோ, அந்த செடியை நாசம் பண்ணி போடுவதுதான் இந்த வெட்டுக்கிளிகளோட வேலை. இதுதான் அந்த வெட்டுக்கிளிகள் செய்யும். இதுதான் உலகம் அறிந்த விஷயம். இப்பேற்பட்ட வெட்டுக்கிளியை ஐந்தாம் தூதன் எக்காலம் ஊதின பிற்பாடு ஆண்டவர் இந்த வெட்டுக்கிளிக்கு ஒரு கட்டளையிடுகிறாரு. நீ என்ன செய்யக்கூடாது? உன்னுடைய சுபாவத்தை இங்க காமிக்க கூடாது, உன்னுடைய செயலை நீ இங்க காமிக்க கூடாது. உன்னுடைய செயல் தாவரத்தை கட் பண்றதா இருக்கலாம், உன்னுடைய செயல் தாவரத்தை நாசம் பண்ணுகிறதா இருக்கலாம், ஆனா நான் சொல்லுறதை செய்யின்னு சொல்லி ஆண்டவர் வெட்டுக்கிளிக்கு ஒரு கட்டளையிட்டாரு. வெட்டுக்கிளிக்கு கட்டளையிட்ட பிற்பாடு அந்த வெட்டுக்கிளி என்ன செய்தது? நான்காவது வசனத்தை வாசிக்கலாம். போதும். பூமியின் புல்லையும் பசுமையான எந்த பூண்டையும் எந்த மரத்தையும் சேதப்படுத்தக்கூடாது என்று சொல்லி அதில் அந்த வெட்டுக்கிளிக்கு கட்டளை கொடுக்கப்பட்டது. நீ போய் என்ன செய்யணும் அப்படின்னா, நெற்றிகளிலே தேவனுடைய முத்திரையை தரித்திராத மனுஷரை மாத்திரம் நீ சேதப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவைகளுக்கு வெட்டுக்கிளிக்கு ஆண்டவர் கட்டளையிட்டார். தன்னுடைய சுபாவத்தை மாற்றிக்கொண்டது இந்த வெட்டுக்கிளி. ஆண்டவருடைய சத்தத்தை எக்கால தூதன் ஐந்தாம் எக்காலம் ஊதப்பட்ட பொழுது வானத்திலிருந்து சத்தம் உண்டாகிற அந்த சத்தத்தை வெட்டுக்கிளி கேட்டுச்சான். வெட்டுக்கிளி கேட்டு தன்னுடைய சுபாவத்தை மாற்றிக்கொண்டு ஆண்டவர் சொன்னதை அது செய்தது. நீ போய் மரத்தெல்லாம் கட் பண்ணாத, நீ போய் செடி கொடியெல்லாம் கட் பண்ணாத, யாருடைய நெற்றியிலே தேவனுடைய நாமம் பொறிக்கப்படாம இருக்குதோ அவங்கள போய் நீ சேதப்படுத்து என்று சொல்லி பரத்திலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டு வெட்டுக்கிளி கீழ்ப்படிஞ்சுதான்.
ஆண்டவருடைய சத்தத்திற்கு செத்து 4 நாளான ஒரு லாசருடைய சரீரம் கீழ்.